ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கற்றாழையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கற்றாழை ஒரு மருந்து பொருளாகவும் ஒரு அழகு சாதன பொருளாகவும் நம்ம வந்து பயன்படுத்துகிறோங்க. பச்சை நிறத்தில் காணப்படும் இந்த கற்றாழை எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா முட்களுடன் காணப்படும். இப்போது முகத்தில் உள்ள கரும்புள்ளிகளை நீக்கி முகம் பளிச்சிடவும் கற்றாழையில் உள்ள ஜெல் போன்ற திரவம் பயன்படுதுங்க. கற்றாழையின் இலையிலிருந்து எடுக்கப்படும் ஜெல்லு சருமத்திற்கு பாதுகாப்பாக கருதப்படுகிறது. கற்றாழை ஜெல்லை உங்கள் முகத்தில் தடவி ரெண்டு மூணு நிமிடங்கள் வட்ட இயக்கத்தில் மசாஜ் செய்யவும் செய்யுங்க. பதினஞ்சு இருபது நிமிஷங்களில் கழித்து தண்ணீரில் உங்கள் முகத்தை கழுவுங்க. இவ்வாறு செய்வதன் மூலம் உங்கள் சருமம் எப்படி இருக்கும்னீங்கன்னா மென்மையாகவும் பளபளப்பாகவும் மாறுங்க. கற்றாழை ஜெல்லை பயன்படுத்துவதற்கு முன்னே ஃபேஸ் வாஷ் மூலம் முகத்தை கழுவிடுங்க. இந்த கற்றாழை ஜெல்லை முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலம் இருக்கு இல்லைங்களா, வெயில் காலங்களில் அடிக்கடி என்ன பண்ணலான்னா கற்றாழை ஜெல்லை பயன்படுத்தலாம். எப்படி இதை பயன்படுத்தலாம்னா முகம், நம்ம கை கால்களை கழுவினா அந்த சூரிய ஒளியிலிருந்து தோலை பாதுகாக்க உதவுங்க அந்த கற்றாழை ஜெல்லு. கற்றாழை வந்து ஜெல்லோடு தேன் சேர்த்து வாரத்துக்கு ஒரு முறை முகத்தில் தடவிங்கன்னா பதினஞ்சு நிமிடங்கள் கழித்து கழுவினிங்கன்னா முகம் ரொம்ப பொலிவடையுங்க. முதல்ல கற்றாழை தேன் பார்த்தோம். இப்போ ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கற்றாழையில் கொஞ்சம் மஞ்சள் ரெண்டையும் பயன்படுத்தி நம்ம உடலுக்கு மிகவும் நன்மை பயக்கும். பல்வேறு இயற்கை பண்புகள் கொண்ட இந்த பொருட்கள் வந்து ஆயுர்வேதத்தில் பார்த்திங்கன்னா மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. மஞ்சள் மற்றும் கற்றாழையின் பயன்பாடு நம்முடைய சருமத்தை வந்து மேம்படுத்தக்கூடியது. கரைகளெல்லாம் நீக்கவும் நம்முடைய பளபளப்பை அதிகரிக்கவும் நன்மை பயக்கும் இந்த கற்றாழை ஜெல். மூன்றாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நமக்கு முகத்தில் முகப்பரு இருக்கு இல்லைங்களா, அது குணமாவதற்கு முகத்தில் உள்ள அந்த தழும்புகளெல்லாம் நீக்கிறதுக்கும் முகப்பருவை ஆற்றவும் என்ன பயன்படுத்துகிறாங்கன்னா இந்த கற்றாழை ஜெல்லு தாங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியை எடுத்துக்கோங்க. அது கூட அரை டீஸ்பூன் கற்றாழை ஜெல்லியை கலந்து பிறகு உடனடி நிவாரணம் பெற இந்த பேஸ்ட்டை பாதித்த இடத்துல தடவுங்க. இதனை தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா மிருதுவான சருமத்தை பெறலாம். கற்றாழையை பற்றி நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.